நூறு வருஷம் தொடர்ந்து நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி செய்யும் அப்படின்றத நான் உறுதியா சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பிஜேபியில தான் தியாகம் பேசுது. ஒரு உறுதிய ஒரு உறுதியான திறமை மிக்க ஒரு தலைவன் எந்த ஒரு அடிமட்ட ஆழத்துல இருந்தாலும் தூக்கி பிடிச்சி மேல கொண்டு வந்துருந்தாங்க, ஒரு தலைமையை கொடுத்துருந்தாங்க. நம்மளுடைய எதிர்காலத்துலலாம் ஒரு நல்லாட்சி கட்சிக்கு எதிர்கட்சி இருக்காது அப்படின்ற அந்த சூழல் வரும். முக்காவாசி கட்சி அரசியலை ஒரு தொழிலா பண்ணுதாங்க. முதல்ல நான், இரண்டாவது என்னுடைய மகன், மூணாவது என்னுடைய பேரன், அந்த மாதிரி வாரிசு அரசியல் கொண்டு வராங்க. இதனாலதான் முக்காவாசி கட்சி உடைந்து நொறுங்குது. காங்கிரஸ் கட்சியெல்லாம் பாருங்க தேஞ்சுக்கிட்டே போகுது. இன்னும் ஒரு ஒரு தலைமுறை தாண்டிருச்சுன்னா நம்மளுடைய ராகுல் காந்தி ஐயாவினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் அந்த கட்சியில உறுப்பினரா இருப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, நம்மளுடைய BJP கட்சிய எந்த இதுனாலும் ஒரு அசையாத தூண் மாதிரி நிக்கும். இது என்னுடைய கணக்கு, உங்க கணக்கை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.